அன்பானவர்களே, உலக மக்களே, ம் வணக்கம். ஒருவருடைய வாழ்க்கையை அறிந்து கொள்வது என்பது ஒன்றும் ரொம்ப சிரமமெல்லாம் கிடையாதுங்க. It's very simple, அவ்வளோதான். புரியுதுங்களா? நான் யார் தெரியுமா, என் நிலைமை என்ன புரியுமா, இதை தெரிஞ்சுக்கிட்டால் போதும். யாரையும் ஃபாலோ பண்ண வேண்டாம். உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. புத்தர், இயேசு, காந்தி எல்லாம் நீ ஏன் ஃபாலோ பண்ணணும்? அவங்கள அவங்களே ஃபாலோ பண்ணது கிடையாது. புரியுதா? ஆமாம், அவங்கள அவங்களே ஃபாலோ பண்ணலப்பா. ஆமாம், புத்தருன்றோம், இயேசுன்றோம், காந்தின்றோம், யார் யாரும் அவங்களாம் அவங்கள ஃபாலோ பண்ணாங்களா? இல்லை. அவங்க யாரை ஃபாலோ பண்ணாங்க? இல்லாமையும் வெறுப்பையும். ஆ ஆமாம், அதை தான் அவங்க ஃபாலோ பண்ணாங்க. காந்தி ஏன் போராட்டம் பண்ணணும்? அவருக்கு ஏற்பட்ட நிலைமை சரியில்லை. நான் யார் தெரியுமான்றது அவருக்கு தெரியல. அவருடைய நிலைமை அவருக்கு புரியல. போராட்டத்தில் குதிச்சிட்டார். இப்படித்தான் எல்லோரும். முன்னை நீ அறிந்து கொள்ளப்பா. நீ போராட்டத்தில் குதிக்க வேண்டும் என்பதற்காக நான் இதை சொல்லவில்லை. நீ நல்லா இருக்கணுன்றதுக்கு தான் சொல்கிறேன். உன் பிள்ளைகள், உன் குழந்தைகள் நல்லா படிக்கணும். மிகப்பெரிய சிறந்த ஞானிகளாகலாம் வர வேண்டாம். அட்லீஸ்ட்டு இந்த வயிற்றுக்கு கஞ்சி சோர். உலகத்தில் ஏகப்பட்ட நாடுகள் இன்றைக்கி பஞ்சத்துலேயும் கொள்ளை நோயிலையும் சண்டையிலையும் செத்து கொண்டிருக்கிறாங்க. பத்தாக்குறைக்கு இயற்கை பேரிடர்கள், பூகம்பம், சூறாவளி காற்று, சூ பா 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 சுனாமி, எரிமலை வெடிப்பு, இன்னும் என்னென்னமோ, சூரிய புயல். சூரிய புயல் எல்லா கிரகங்களையும் அப்படியே உருக்கி நிற்குது. ஆமாம், இந்த கெப்லருக்கு போகணுன்னு சொல்கிறாங்க. கெப்லர் பூமி மாதிரி ஒரே இன்னொரு ஒரு கிரகம் இருக்குதாம், ஆய்வு சொல்லுது கெப்லர். அது ரொம்ப தொலைவாமா, ஏகப்பட்ட சூரியனெல்லாம் தாண்டி இருக்கும் போல இருக்குது. அங்கே எல்லாமே அந்த ஐம்பூதங்களும் அங்கே இருக்காமா. நீர், நிலம், காற்று, ஆகாயம், சுவாசம் கோசம் எல்லாம் இருக்குன்றான். என்னைக்கு போகிறது? அதுக்கு மாற்று வேலையாக தான் அந்த சரி கொஞ்சம் நாளைக்கு அப்படி செவ்வாய் கிரகத்தில் இவனுங்கெல்லாம் கொண்டு போய் அடைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் கெப்லருக்கு போகிறதுக்கு ஏதாவது வழியை கண்டுபிடிப்புன்னு ஆய்வு ஈவுலாம் பண்ணின்னு இருக்கிறான். இல்லைன்னா அதெல்லாம் பண்ண மாட்டானுங்க. சொல்ல என்ன சொல்ல வரேன்னா, உலகம் அழியட்டும் அழியாமல் போட்டும்பா. இருக்கிற கொஞ்ச நாளுக்கு சண்டை சச்சரவு இல்லாமல், பொறாமை பொச்சரிப்பு இல்லாமல் சொந்த பிள்ளைகளுடன் டைம் செலவு பண்ணுங்கப்பா. பெத்த குழந்தைகளோட நேரத்தை செலவு பண்ணுங்கள். ஆ கல்கி, ஆனந்த விகடன், சாராயம், கிளப்பு இதெல்லாம் தப்புப்பா, தப்பு.